தானே என் செய்தார் சாமையற்ற தனி குன்றிலே. அந்த மந்திரத்திற்கான பொருள் பார்க்கிறோம். உன்னிடமிருந்து வேறுபாடு அடைதற்கு ஏது இல்லாத ஒப்பற்ற கற்பு நிலையை எனக்கு கொடுத்தாய். கற்பு நிலைனா என்ன அர்த்தம்னா, தமிழ் இலக்கணத்துல கற்புங்கிறதுக்கு டெபினிஷன் என்னதுன்னா, சொன்ன வார்த்தையை மீறாமல் கற்பனப்படுவது சொத்திரம்பாமை என்று தமிழ் இலக்கணம் சொல்லுது. இங்கு கற்பு என்று சொல்லப்படுவது என்னதுன்னா, சிவனை அன்றி வேறு எந்த கடவுளையும் வணங்காத தன்மை. சிவனை அன்றி வேறு கடவுளை வணங்காத, வேறு கடவுளை வணங்கக்கூடாதுன்னு அர்த்தம் அல்ல. முதன்மையாக யாரை வணங்கணும்? சிவனை வணங்கணும். மாரியம்மனை நம்ம யாராகத்தான் வணங்குறோம்? சிவனாகத்தான் நம்ம யாரை வணங்குகிறோம்? மாரியம்மனை வணங்குகிறோம். திரிசூலம் சிவனுக்குரியதை யார் வச்சிருக்கிறா? மாரியம்மன் வைத்திருப்பதனால மாரியம்மனே யார் தான்? சிவன் தான். அதனால் இங்கு சைவத்தில கற்பு என்பது சிவனை அன்றி வேறு கடவுளை வணங்காத தன்மை. அதைத்தான் உன்னிடத்திலிருந்து வேறுபாடு அடைதற்கு ஏதுவில்லாத ஒப்பற்ற கற்பு. அதாவது காலவாச திருக்குறுந்தொகைன்னு ஒரு பதிகத்தை அப்பர் பாடியிருக்கிறார். இன்னைத்தான் பேசணும். அதுல யமனிடத்துல திருநாவுக்கரசர் சொல்றார், சிவனை மட்டுமே கும்பிடுவான்னா அவன் உயிரை நீ கவரக்கூடாதுங்கிறார். அது யமனுக்கு ஒரு உத்தரவு போடுறாரு திருநாவுக்கரசர் போடுறார். சிவனை மட்டும்தான் கும்பிடுவான் அப்படின்னா நீ அவனுடைய உயிரை என்ன செய்ய கவரக்கூடாது. அதில் அண்டர்ஸ்டுட் என்னது? வேற யாரும் கும்பிட்டா வேணா தூக்கிக்க அப்படின்னு அர்த்தம். புரியுதா? அது என்ன அர்த்தம்னா, பக்தியினுடைய எல்லை. கற்றறியேன் கலைஞானம், மாணிக்கவாசகர் சார், கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயிடினும் மற்ற அறியேன் பிற தெய்வம், வேறு தெய்வங்கள் எனக்கு தெரியாது அப்படிங்கிறார். உன்னிடமிருந்து வேறுபாடு அடைதற்கு ஏதுவில்லாத ஒப்பற்ற கற்பு நிலை எனக்கு கொடுத்தருடைய திருப்பெருந்துறையில் தங்கி இன்பப் பெருங்கடலானவனே. இறைவன் இன்பப் பெருங்கடலாக இருக்கிறார். அதாவது இறைவன் இன்பப் பெருங்கடலாக இருக்கிறார். மாணிக்கவாசகர் திருவண்ட பகுதி முடிகிற இடத்துல தன்னுடைய இறைவன் தனக்கு கொடுத்த பேரின்ப அனுபவத்தை சொல்றார். மாணிக்கவாசகர் திருவண்ட பகுதி கடைசியில் எடுத்து படிங்க. அவர் சொல்றாரு, பௌர்ணமி அன்னைக்கு நடுக்கடல் எப்படி இருக்குமோ அது மாதிரி நான் ஆயிட்டேங்கிறார். பௌர்ணமி அன்னைக்கு நடுக்கடல் என்னாகும்? பயங்கரமா கொந்தளிக்கும், மேல வரும், அது மாதிரி நான் ஆயிட்டேங்கிறார். நான் ஒரு கேள்வி, நம்ம ஒரு கேள்வி கேட்போம். கடலினுடைய நீளமும் அகலமும் ரொம்ப பெருசு. மாணிக்கவாசகருக்கு 5 அடி உடம்பு தானே, ஏன் தன்னை கடலோட ஒப்பிட்டாரு?
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவருடைய உயிர் என்ன செய்து விட்டது? விரிஞ்சிட்டுன்னு அர்த்தம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், நரேந்திரன் இந்த உடம்பில் அதிக நாள் இருக்க மாட்டான், ஏனென்றால் அவனுடைய ஆன்மா வியாபகமாகி விட்டதுங்கிறார். விவேகானந்தர் பற்றி ராமகிருஷ்ணன் சொல்றார், நரேந்திரன் இந்த உடம்பில் அதிக நாள் இருக்க மாட்டான், ஏனென்றால் அவனுடைய ஆன்மா என்ன செய்து விட்டது? வியாபகமாகி விட்டதுங்கிறார். மாணிக்கவாசகருடைய உயிரும் வியாபகமாயிற்று. அதனாலதான் அவர் தன்னை எதோட ஒப்பிடுறாரு? இறைவனை கடலோடு ஒப்பிடலாம். மாணிக்கவாசகர் தன்னையே எதோட ஒப்பிடுறாரு? அந்த இடத்துல திருவண்ட பகுதியில் கடல், உவாக்கடல் நல்லு நீர் உள்ளகம் ததும்ப. உவா என்ற தமிழ் வார்த்தைக்கு பௌர்ணமின்னு அர்த்தம். உவானா என்ன அர்த்தம்? தமிழ் வார்த்தைக்கு பௌர்ணமின்னு அர்த்தம், முழுமதி. பௌர்ணமி அன்னைக்கு நடுக்கடல் எப்படி இருக்குமோ அது மாதிரி நான் ஆயிட்டேங்கிறார். இன்னொரு இடத்துலையும் சொல்றார், கடல்ல அலை வர்ற மாதிரி ஆயிட்டேங்கிறார். எனக்கு திடீர்னு அந்த பகுதியை ஞாபகம் வந்ததுங்கிறத உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப சந்தோஷமான செய்தி. நம்முடைய அருட்செல்வர் ஐயாவுடைய கல்லூரியில, மகாலிங்கம் இன்ஜினியரிங் கல்லூரியில பேசுறதுக்கு அழைச்சிருந்தாங்க. நம்ம ஐயாசாமி தான் கூப்பிட்டார். எனக்கு அங்கே யாரும் என்னையும் அழைக்கல, நேரடியாக அழைச்சது ஐயாசாமி தான் கூப்பிட்டு போனார். 1 மணி நேரம் பேசணும். அது பிறகு அங்கிருந்து என்னைய கூப்பிட்டு பேசினாங்க. 1 மணி நேரம் பேசணும். சன்மார்க்கிகள் திருவாசகம் பாராயணம் பண்றாங்க. சன்மார்க்கிகள் திருவாசகம் பாராயணம் பண்றாங்க. அப்போ உங்க தலைப்பு எதுவெல்லாம் இருக்கணும்? சன்மார்க்கமும் எடுக்கணும், திருவாசகமும் இருக்கணும் அப்படின்னு லாக் பண்ணி விட்டுட்டாங்க. இதையெல்லாம் ரெடியா நீங்க வாங்கினாங்க. நானும் போனேன், 1 மணி நேரம் பேசினேன். அதுல இந்த தலைப்பெல்லாம் எடுத்து பேசினேன். இந்த தலைப்பை எதற்காக எடுத்து பேசினேன்னா, வள்ளலார் வந்து திருஞான சம்பந்தர் மேல 10 பாட்டு பாடியிருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த பாட்டே ஃபேமஸ் ஆயிட்டு. இப்போ நான் அதை எடுத்து பேசின பிறகு ஞானசம்பந்தர் மேல 10 பாட்டு, திருநாவுக்கரசர் மேல 10 பாடல், சுந்தரர் மேல 10 பாடல், மாணிக்கவாசகர் மேல 10 பாடல் பாடியிருக்கிறார். யாரு? வள்ளலார். வான்கலந்த மாணிக்க, அதெல்லாம் அந்த 10 பாடல ஒரு பாட்டு. அதுல எல்லாரும் இந்த வான் கலந்த மீன் கலந்தங்கிறத பாடுவாங்களே தவிர, நான் வேற ஒரு இடத்துல அதில் ஆராய்ச்சி பண்ணேன். அந்த பதியத்துக்குள்ள போய் என்னன்னா, 4வது மந்திரத்துல ஒரு கேள்வி கேட்கிறார் வள்ளலார். மாணிக்கவாசகர்கிட்ட கேள்வி கேட்கிறார் வள்ளலார். நீங்க சோமையா வீட்டுல போய் திருவாசகம் இப்ப கூட எடுத்து பாருங்க, இருப்பது ஆக்கினைம்பாரு. இருப்பது அந்த திருவண்ட பகுதியில பின்னால் இருக்கும், இருப்பது ஆக்கினை முடிவார். வள்ளலார் மாணிக்கவாசகர்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? திருவண்ட பகுதிங்கிற தலைப்புல கடைசியில் நீங்க இருப்பதுன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்களா, அதுக்கு என்ன அர்த்தம் கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்கிறார். யாருக்கு புரியலைங்கிறாரு வள்ளலார். எனக்கு புரியல, அந்த இருப்பதுங்கிறதுக்கு என்ன அர்த்தம் நீங்க கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்கிறார்.
ஏன் இப்படி வள்ளலார் கேட்டார் என்பதை மட்டுமே ஒரு மணி நேரம் பேசணும். எங்க மகாலிங்கையாவுடைய அந்த கல்லூரியில நான் ஒரு மணி நேரம் பேசினேன். இருப்பது ஆக்கினைன்னு ஏன் கேட்டார்? வள்ளலாருக்கே சந்தேகம் வருதுன்னா அப்ப அங்க எவ்வளவு சந்தேகம் நமக்கு வருங்கிறத பார்க்கணும். அந்த பின்பகுதி முழுவதும் அதுல ஒரு இடம்தான் உவாக்கடல் நல்லு நீர் உள்ளகம் ததும்ப. பிறகு அதுல ஒரு இடத்துல கடற்கடே என்னையும் இருப்பது ஆக்கினன். அதுல இன்னொரு வரி இருக்குது, கண்ணல் கனிதேர் களிரன. இப்ப நான் தலைப்பு விட்ட பக்கத்துல வந்துட்டேன். கண்ணல் கனிதேர் களிரன என்ன அர்த்தம் தெரியுமா? யானதுங்கிற கரும்புதுங்கிற யானை மாதிரி ஆயிட்டேங்கிறார். யாரு? மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் உடம்ப எடை போட்டா ஒரு 65 கிலோ தேரும். ஞானிகளுக்கு அந்த எடை கூட இருக்காது. யானையினுடைய எடை என்ன? பல டன். அவர் என்ன சொல்றார்? நான் எது மாதிரி ஆயிட்டேன்? கரும்புதுங்கிற யானை மாதிரி ஆயி அப்படின்னா அவர் தன்னுடைய ஆன்மா என்ன செய்துச்சு? வியாபகமாகிவிட்டது. சன்மார்க்கிகள் சொல்றாங்க, எங்க ஆட்களே ஒருத்தர் இப்படி ஒரு நாளும் பேசுனது இல்லையே, எப்படி சார் கண்டுபிடிச்சிங்கன்னாங்க. அதெல்லாம் மாரியம்மனுடைய கருணை தான். என்ன மாரியம்மனுடைய கருணை. அதுல ஒரு பாட்டுல வள்ளலார் சொல்றார், மாணிக்க வாசகரை பார்த்து பிட்டுக்கு மண் சுமந்த கதையை சொல்றார். மாணிக்க வாசகர்கிட்ட பேசுறார் வள்ளலார். பிட்டுக்கு மண் சுமக்கும் போது இறைவன் அடிச்சு விட்டாங்க பெரம்ப வச்சு. இறைவனை அடித்த செய்தி யாருக்கு போச்சுது? மாணிக்கவாசகர் ஜெயிலில் இருக்கிறார். மாணிக்கவாசகர் சிறையில் அடைச்சதுக்கு தான் அவர் வெள்ளத்தையே வர வைக்கிறார். மாணிக்கவாசகருக்கு சிறைக்கு தகவல் போகுது, இந்த மாதிரி நீங்க கும்பிடுற சிவபெருமான பெரம்பால அடிச்சு விட்டாங்கிறாங்க. மாணிக்கவாசகருக்கு விழுந்தது, எல்லா உயிர்களுக்கும் விழுந்தது. மாணிக்கவாசகர் ஃபீல் பண்றாரு, என்னடா அப்படின்னு ஃபீல் பண்றாரு. எல்லா உயிர்கள் மேலேயும் அடிபடுது. நான் மதுரையில படிக்கிற காலத்துல சித்தாந்திகள் கேட்பாங்க, பிட்டு சுங்கும் சாப்பிடும்போது ஒருத்தனுக்கு வயிறு நிறையல, அடி விழும்போது எல்லாருக்கும் அடி விழுது, பிட்டு சாப்பிடும்போது எல்லாருக்கும் வயிறு நிறைஞ்சு. ஹோட்டலில் சாப்பிட்டவங்களாம் என்ன சொல்லியிருக்கணும்? இட்லி வேண்டாம் வயிறு நிறைஞ்சுன்னு சொல்லியிருக்கணும். அப்போ அவருக்கு மட்டும்தான் வயிறு நிறைஞ்சது. சித்தாந்திகள் சொன்னாங்க, பிட்டு சாப்பிடும்போது வேறாய் நின்றான், அடி வாங்கும்போது ஒன்றாய் நின்றான் அப்படின்னாரு. இந்த டைம்லயாவது ரெண்டு அடியை வாங்கிட்டு அப்படின்னு சொல்லி வேறாய் நின்றான் அப்படின்னு சித்தாந்திகள் 85ல நான் கேட்ட செய்தி இப்போ சொல்றேன். மாணிக்கவாசகர் சிறையில் இருக்கிறாரு, சிவபெருமானை அடிச்சுட்டாங்க. இந்த செய்தி யாருக்கு போகுது? மாணிக்கவாசகருக்கு போகுது. வள்ளலார் என்ன கேட்கிறார் தெரியுமா? மாணிக்கவாசகர் இறைவனை அடிச்சிட்டாங்கிற செய்தி மாணிக்கவாசகருக்கு போன உடனே மாணிக்கவாசகர் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு. அதை நினைச்சா எனக்கு மனசுல இடியே விழுந்த மாதிரி இருக்குன்னு பாடுறார். அந்த பாட்டு வள்ளலார் பாட்டை சொல்றேன். அண்ணா வாங்க வாங்க.
பொன்பட்ட மேனியில் புண்பட்ட போதில் வாத ஊரர்தம் நெஞ்சம் என்பட்டதோ இன்று கேட்ட என் நெஞ்சம் இடிபட்டது. இறைவா, உன்னுடைய மேனி பொன்னார் மேனி, பொன்பட்ட மேனியில் புண்பட்ட போதில். இது சினிமா பாடலா மாறிச்சு இந்த பாட்டு. இதை நினைச்சீங்கன்னா ஒரு சினிமா பாடல் ஞாபகம் வரும். வள்ளலார் தான் எடுத்து கொடுத்தது. பொன்பட்ட மேனியில் புண்பட்ட போதில் வாத ஊரர் நெஞ்சம் என்பட்டதோ. இந்த செய்தியை கேள்விப்பட்ட மாணிக்க வாசகர் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு. எனக்கு இந்த செய்தி இன்னைக்கு தான் தெரியுங்க. இந்த செய்தியை படிச்ச உடனே இடி விழுந்த மாதிரி இருக்குது அப்படின்னு யார் பாடுறா? வள்ளலார் பாடுறார். ஆனால் இந்த வள்ளலாரை அனுபவிக்கிறதுக்கு சைவர்கள் தயார் இல்லை. சைவர்கள்ட்ட கேட்டால் வள்ளலார் வேண்டாங்கிறாங்க, சன்மார்க்கிகள்கிட்ட கேட்டால் சைவர்கள் வேண்டாங்கிறாங்க. ஆனால் நம்ம கார்த்திகை விழா மன்றம் அதை ஒரு புரட்சியாக பண்றாங்க. கொடியேற்றம் முதல் நாள் அதுதான் 23ஆம் தேதி இன்றைக்கு அறிவிச்சோம். நாங்கள் சோமவாரப்பட்டியில் சிவனடியார்கள்ட்ட அறிவிச்சோம் நம்ம பத்திரிகையை. கொடியேற்றத்துக்காக இவங்க வர்ற கனியூர்ல இருந்து டாக்டர் மதியழகங்கிறவர் வர்றார். துணை இயக்குனர், அப்படித்தானே, மருத்துவத்துறையில துணை இயக்குனராக இருந்தவர் வர்றார். சன்மார்க்க கொடியும் ஏத்துறாங்க, நம்ம யூகேபி ஐயா வந்து கார்த்திகை விழா மன்ற கொடியை ஏத்துறாங்க. இதுதான் சரியா இருக்குது. சன்மார்க்கத்தையும் ஏற்றுக்கிடணும், எதையும் ஏற்றுக்கணும், சைவத்தையும் ஏற்றுக்கொள்ளணும். அந்த திருவாசகத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு புரிஞ்சிடும். அதாவது எனக்கு திருப்பெருந்துறையில் தங்கிய இன்ப பெருங்கடலேங்கிறார். இவர் இன்பம் கடலாக இருக்கிறதுனாலதான் ஆன்மாவையும் எதா மாற்ற வேண்டி இருக்குது, கடலா மாற்ற வேண்டியிருக்கு. வரீங்களா? ஒரே ஒரு வார்த்தைக்காக 20 நிமிஷம் வெளியே போயிருக்கோம். ஓ, நான் ஒரு உதாரணம் சொல்றேன். உங்க வீட்டுக்கு ஒரு கரண்ட் கம்பம் போட்டு கரண்ட் கொடுக்கணும். ஈபியில கேட்குறாங்க எவ்வளவு உங்களுக்கு கரண்ட் தேவைன்னு கேட்குறாங்க, ஒரு குத்து மதிப்பாக கேட்குறாங்க. எங்க வீட்டில் 2 கனெக்ஷன் இருந்து ஒரு கனெக்ஷன் பிடிக்கிட்டாங்க. இடையில எடுத்தாங்க தெரியுமா, அந்த குறிப்பிட்ட மீட்டரில் அதை எடுத்துட்டாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு 4 ஃபேன் ஓடும் சார், ஒரு 6 லைட்டு ஓடும், ஒரு 5-6 நைட் லேம்ப் ஓடும், அப்படின்னு ஃப்ரிட்ஜு மிக்சி இதெல்லாம் ஓடும்னு சொல்கிறோம்னு வச்சுடுங்களேன். நமக்கு ஒரு கரண்ட் கம்பத்தை போட்டு கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. ஒரு 1000 பேர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு மில்லுக்கு கரண்ட் கம்பம் போதுமா? என்ன வேணும்? அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஆனால் தானே கரண்ட்டை இறக்க முடியும். மாணிக்க வாசகரை இறைவன் டிரான்ஸ்ஃபார்மரா மாத்தினார். டிரான்ஸ்ஃபார்மரா மாற்றி இன்பம்ங்கிற கரண்டை என்ன செய்தாரு? இறக்கினார். இப்ப புரியுதான் பாருங்க. இப்படி சைவம் சொன்னாதான் புரியும். ஏன்னா நமக்கு இந்த இன்பம் வர்றதுக்கு பல கோடி வருஷம் ஆகும். அப்ப நம்ம எதை வச்சுதான் புரிஞ்சுக்கிடணும்? டிரான்ஸ்ஃபார்மரை வச்சுதான் புரிஞ்சுக்கிடணும். அதைத்தான் அவர் சொல்றாரு. அதான் இப்போ நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகிறோம். நம்ம வாங்கியிருக்கிற பொருள் 2 கிலோன்னா அதுக்கு தகுந்தபடி ஒரு பை தருவாங்க. வாங்கியிருக்கிற பொருள் 5 கிலோன்னா அதுக்கு தகுந்தபடி ஒரு பை தருவாங்க. அதுக்குன்னு தனித்தனியாக பை வச்சிருக்கிறான். அதை விட பெரிய பை கொடுத்துட்டா முதலாளி திட்டுவார், ஏ அங்கே இருக்குடா அதை எடுத்துக்கிட்றா அப்படிம்பார். நீங்கள் வாங்கியிருக்கிற பொருள் 20 கிலோன்னா மெகா பேக் வந்துடும் இல்லை. அதே மாதிரி மாணிக்க வாசகரை இறைவன் என்ன செய்கிறாரு? மெகா பேக்காக மாத்துறாரு. நிறைய யோசிக்க வேண்டி இருக்குது சைவத்தில்.
என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், இறைவனுடைய உண்மை நிலை இறைவனுடைய பொது நிலைன்னு அடிக்கடி பேசுறீங்க, புரியவே மாட்டுக்கு அப்படின்னாரு. உண்மை நிலைன்னா சூரியன் மாதிரி இறைவன் இருக்கிறது, பொதுநிலைனா சூரியனிலிருந்து வர்ற ஒளி மாதிரி இறைவன் இருக்கிறது. இதுதான் சைவம். அதுக்கு சமீபத்தில் ஒரு உதாரணம் சொன்னேன். அதாவது ஒரு பெரிய கட்சி தலைவர் என்ன செய்யறாங்க, மேடையிலிருந்து ஒரு பெரிய நீண்ட பாதை ஒன்று போட்டு அதில் நடக்கிறாங்க. அதுக்கு என்ன பேர்? ரேம்ப் வாக்குன்னு பேர். என்ன பேர்? Ramp walk. கட்சி தலைவர் மேடையில் இருந்துக்கிட்டாருன்னா அது அவர் உண்மை நிலை. ரேம்ப் வாக்கில் யார் பக்கத்தில் வர்றாரு, அப்போ அது என்னது? அது பொதுநிலை, அவ்வளவுதான். இப்படி நீங்க புதுசு புதுசாக யோசிக்க சொல்றாங்க சைவ சித்தாந்தத்தில். பழசையே சொல்லாதீங்க, நீங்க மட்டும்தான் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். புதுசு புதுசா என்ன செய்யுங்க, யோசிச்சு யோசிச்சு சொல்ல சொல்றாங்க இப்போ. அதனால் இன்பக் கடலாக இறைவன் இருந்தான். நான் உன்னை பற்றி குறைகளே கூறும்படி என்னை விடுத்து, அதாவது மாணிக்க வாசகரை இறைவன் திருப்பெருந்துறையில விட்டுட்டு கிளம்பிட்டார். திருப்பெருந்துறையில் இறைவன் குருவாக அமர்ந்திருந்தார். பாண்டியன் குதிரை வாங்கி வரும்படியாக யாரை அனுப்பினான்? மாணிக்கவாசகரை அனுப்பினான். இவர் போகும்போது இறைவன் குருவாக இருந்து பாடம் நடத்தினாரு. இறைவனை குருவாக ஏற்றாரு. குதிரை வாங்குற காசுல கோயில் கட்டிட்டாரு. அந்த கோயில் கட்டும்போது கெட்டி முடிச்சிடுறாரு. இறைவன் எல்லாம் முடிந்த பிறகு மாணிக்கவாசகருக்கு அருள் செய்த பிறகு புறப்படுறாரு. மாணிக்கவாசகர் இறைவன் புறப்படும் போது நான் வந்து கையிலே கிளம்புறேன், இந்த பொய்கையில ஒரு ஜோதி வரும், அந்த ஜோதியில நீங்கள்லாம் கலந்து நீங்களும் வந்துருங்கன்னு எல்லாத்தையும் சொல்றாரு. மாணிக்கவாசகரை பார்த்து சொல்லலை, அவருடைய வரலாறு. மாணிக்கவாசகரை பார்த்து நீங்க ஜோதிக்குள்ள வாங்கன்னு சொல்லலை, வேற பக்கமா திரும்பி நின்றுக்கிட்டாரு. உடனே மாணிக்கவாசகருக்கு சின்ன சந்தேகம், நம்மள சாமி ஒன்றும் சொல்லலை, நாமளா ஜோதிக்குள்ள போய் மாட்டிக்கிடக்கூடாது, அதனால அவர்கிட்ட கேட்போம்னு போய் கேட்டார். நான் என்ன செய்யறதுங்க, நீங்க கையிலே போறதா சொல்றீங்க, நான் வரும்போது உங்க கூட உட்கார்ந்தவங்க ஓல்டு அட்மிஷன் எல்லாம் என்ன சொல்றீங்க, ஜோதிக்குள்ள வர சொல்றீங்க, எனக்கு எதுவுமே சொல்லலையே அப்படின்னாரு. கோலவார் பொதுவில் வருக அப்படின்னாரு. கோலவார் பொதுன்னா சிதம்பரம். எங்க வாங்க நீங்க? நீங்க என் கூடயும் வரக்கூடாது, ஜோதிக்குள்ளேயும் வரக்கூடாது, சிதம்பரத்துக்கு வாங்க பேசிக்கலான்ட்டார். என்ன காரணம்னா, பாடி முடிச்சுட்டு சிதம்பரம் வந்தாருன்னா எல்லாத்தையும் என்ன பண்ணி வாங்குறது, எல்லாத்தையும் இவரே புலவராக உட்கார்ந்து எழுதி வாங்குறதுக்கு பிளான் பண்ணிட்டார். யாரு? இறைவன். சிதம்பரத்துக்கு வாங்கன்னு யார சொல்றாரு? மாணிக்க வாசகரை சொல்லுகிறார். இறைவன் போயிட்டாரு, நிறைய பேர் ஜோதியில போயிட்டாங்க. இவரால் அந்த பிரிவு தாங்க முடியாம அழு அழுன்னு அழுதுதான் திருவாசகம். பிரியேன் என்று அருளியே அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே. ஒரு நாள் என்னை பார்த்து உன்னை விட்டு பிரிய மாட்டேன்னு சொன்னியே, பிரிஞ்சு போயிட்டே, பொய் பேசுறவனா நீயும் அப்படின்னு கேட்கிறார். யாருக்கிட்ட? நீயுமா பொய் பேசுற அப்படின்னு கேட்கிறார். பிரியேன் என்று சொல்லிய சொல்லும் பொய்யோ எங்கள் பெருமானே என்று கேட்கிறார். அதை இந்த இடத்துல பதிவு பண்றாரு. நான் உன்னை பற்றி குறைகளே கூறும்படி.
என்னது, மற்றவர்கள் முன்னிலையில் என்னை விட்டுட்டு நீ போயிட்ட. இறைவன் கையிலே கிளப்பிட்டாரு. இறைவன் அங்க உட்கார்ந்து போய் இருந்தவங்க எல்லாம் ஜோதி வந்தது உள்ள போயிட்டாங்க. இவர் மட்டும் தனியா மாட்டிக்கிட்டாரு. சாமி, நேற்று நீங்க சிவபெருமான் கூட உட்கார்ந்துருந்தீங்க, உங்க வாத்தியார் கூட உட்கார்ந்துருந்தீங்க, உங்க கூட ஆயிரக்கணக்கானவங்க உட்கார்ந்துருந்தாங்க, என்ன தனியா சுத்துறீங்க? அது சாமி விட்டுட்டு போயிட்டாருங்க. ரெண்டாவது ஒருத்தன் வர்றான், என்ன தனியா சுத்துறீங்க, சாமி விட்டுட்டு போயிட்டாருங்க அப்படின்னு யார் சொல்ல வேண்டியது வருது? அடுத்தவன் முன்னால நான் உன்னைய குறை சொல்ல வச்சுட்டேன்னு சொல்றேன். அடுத்தவன் முன்னால ஒண்ணு நான் என்ன செய்ய வச்சுட்டேன், குறை சொல்ல வச்சுட்டியே அப்படின்னு கேட்கிறேன். குறை அயலார் முன்னிலையில் என்னை விடுத்து நீ யாது செய்தாய், இப்படி ஒரு வேலையை பண்ணிவிட்டியேன்னு கேட்கிறேன். அதாவது ஒரு இடத்துல திருவாசகத்துல அந்த இன்னொரு இடம் இருக்குது, அது நான் என்னோட பொருத்தமா சொல்றேன், குழந்தைகிட்ட பேசுற மாதிரி ஒரு வார்த்தை வரும். அறிவற்றதாய் தீங்கற்றதாய் ஒப்பற்றதாய் உள்ள உன் திருவடி, அழியாதது உன் திருவடி, தீமையற்றது உன் திருவடி, ஒப்பற்றது உன் திருவடி, உன் திருவடியே புகழென்று நான் அன்பினாலே உன்னை துதிக்கிறேன். துதிக்கிறேன்னா போற்றுகிறேன். அன்பினால் துதிக்கிறேன்னா என்ன அர்த்தம்னா, ஆமா அன்பினால் துதிக்கிறேன் அப்படின்னு பொருள் சொல்லக்கூடாது. அன்பையும் ஞானத்தையும் பிரிக்க முடியாதுன்னு சைவம் சொல்லுது. அப்ப ஞானம் எப்போ வரும்? சரியை முடிக்கணும், கிரியை முடிக்கணும், யோகம் முடிக்கணும், ஞானம் வரும். சும்மா ஞானம் வராது. சரியைனா என்ன? கோயில் வழிபாடும் கோயில் பணியும். கிரியைனா என்ன? சிவபூஜை. யோகம்னா என்ன? அக வழிபாடுகள். அதற்கு பிறகுதான் ஞானம் வரும். அது சும்மா வராது. இந்த பிரசன்னநாயகர் கோயிலில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் சொன்னேன், நாங்கள் இந்த சரியகிரிய யோகையெல்லாம் இவ்வளவு எளிமைப்படுத்தியிருக்கிறோம். நாங்கள் பேசுகிற நூலில் சரியகிரிய யோகத்தை ஒரு வருஷம் பேசுறதுக்கு சிலபஸ் இருக்கு. நாங்கள் மாரியம்மன் கோயிலில் என்ன சொல்கிறோம்? கோயிலுக்கு வாங்க, சரியை முடிஞ்சது. சாமி பூஜை பண்றாரு பாருங்க, கிரியை முடிஞ்சது. கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காருங்க, செல்போன்ல பேசாம உட்காருங்க, யோகம் முடிஞ்சது. அதுக்கு பிறகு ஒரு தெளிவு வருது இல்லை, அதுதான் என்னது? ஞானம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் சைவ சித்தாந்தத்தில் ஒரு வருஷம் சிலபஸ் இருக்கு. எதுக்கு? சரியகிரிய யோகம் ஞானத்துக்கு ஒரு வருஷம் சிலபஸ் இருக்கு. இப்படி சுருக்கி சொல்றோம். அந்த ஞான நிலையில் இருந்துதான் உன்னுடைய திருவடியை நான் வழங்குகிறேன். திருக்கழுக்குன்றத்திலே நீ உனது திருக்கோலங்களை எனக்கு காண்பித்தாய் என்றார். மந்திரத்தை வாசிச்சோம்னா கிளம்பிடலாம். பேதமில்லதோர் கற்பழித்தார். அதுனா என்ன அர்த்தம்? உன்னை விட்டு பிரியாத ஒரு கற்பை எனக்கு கொடுத்தாய். கற்பு நிலை என்று பேச வந்தால் இது கட்சிக்கும் அதனை பொதுவில் வைப்போம். பாரதியார் சொல்றார். கற்பு கற்புன்னு சொல்றான், ஆண்களும் அந்த கற்பை கடைபிடிக்கணுங்கிறார் பாரதியார். கற்பு நிலை என்று பேச வந்தார் இது கட்சிக்கும் அதனை பொதுவில் வைப்போம். மாணிக்கவாசகர் கற்பை எங்க வச்சிருக்க? பக்தியிலையும் வச்சிருக்கிறார். எங்கே வச்சிருக்கிறாரு? பக்தியிலையும் வச்சிருக்கிறார். பெருந்துறை பெரு வெள்ளமே ஏதமே பல பேச, உன்னை பற்றி நான் குறை பேச வச்சுட்டேன்.
நீ உன் பாட்டு கைலாயம் போயிட்ட, உன் கூட வந்தவங்க எல்லாம் ஜோதிக்குள்ள போயிட்டாங்க, வர்றவங்க போறவங்க எல்லாம் என்ன சாமி தனியா இருக்கிறீங்கன்னு கேட்கறான். நான் விளக்கம் சொன்னா என்ன உங்களையுமே விட்டுட்டு போயிட்டாரு. எனக்கு கைலாயத்துக்கு கூப்பிடலன்னா பரவாயில்லைங்க, ஜோதியாவது விட்டுக்கலாமா, அதையும் கூட செய்யல. இப்படி உன்னை குறை பேச வச்சுட்டாங்கிறார். ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முனம் என் செய்தார். அடுத்தவங்க முன்னால் இப்படி பண்ணிட்டிய. சாதல் சாதல் பொல்லாத, சாதல்ங்கிறது தான் அழிவற்றன்னு அர்த்தம். அழிவற்ற, பொல்லாமையற்ற, பொல்லாமைங்கிறது தான் தீங்கற்ற, இறைவனுடைய திருவடி தீங்கற்றது. தனிச்சரண் அப்படின்னா ஒப்பற்ற திருவடி. தனிச்சரண் சரணாமென காதலால் உனை ஓத. காதல்ங்கிறது இந்த இடத்துல அன்பு. அன்புக்கும் காதலுக்கும் என்ன வேறுபாடு? அன்பு முதிர்ந்தால் காதல். சமய நெறியில காதலாகி கசிந்து உன்னை ஓதனை வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே என்ற அளவில் இந்த மந்திரத்தை நிறைவு செய்வோம். வர்ற வகுப்புல சிந்திப்போம், வகுப்பை நிறைவு செய்வோம். அனைவருக்கும் நன்றி சொல்லி இப்பணியை நாம் சிறப்பாக செய்வதற்கு அருள் செய்த மாரியம்மன் திருவடிகளை வணங்கி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் அனைத்து நன்மைகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆரதி கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்வோம். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மென்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம சிவாய. அண்ணா
ஐயா இல்ல திருச்சிற்றம்பலம்.
போட்டோ எடுத்து நமக்கு.
போட்டோ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.